என் அன்பான கண்மணிகளே, இந்த பதிவை தவிர்க்காமல் பாருங்கள். என் பிள்ளைகளின் வாழ்க்கை போராட்டத்தை முறியடித்து என் பிள்ளைகள் வாழ்வில் இரட்டிப்பான நன்மையை தருவதற்காக நான் உங்கள் வீட்டிற்கு வந்துள்ளேன். அநேகர் உபத்திரங்களிலும் சிக்கல்களிலும் போராட்டங்களிலும் அகப்பட்டு கொண்டு இருக்கலாம். என் பிள்ளைகள் வாழ்வில் நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் நடப்பது போல் வந்து தடையாகி நடைபெற முடியாமல் இருக்கலாம். தோற்றுப்போன விஷயங்களில் நஷ்டமும் வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். எங்கெல்லாம் என் பிள்ளைகளுக்கு நஷ்டம் வந்ததோ, எங்கெல்லாம் என் பிள்ளைகள் வாழ்வில் காரிய தடைகள் வந்ததோ, எங்கெல்லாம் என் பிள்ளைகளுக்கு துன்பம், துயர், சிக்கல், சிரமம், நோய் நொடி வந்ததோ, அங்கெல்லாம் உங்கள் அப்பா கையை நீட்டி என் பிள்ளைகளுக்கு இழந்து போன எல்லா செல்வங்களையும் இழந்ததை அனைத்தையும் நான் திரும்ப பெற செய்வேன். நீங்கள் இழந்த ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் வருமானத்தையும் இழந்த சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உங்கள் எல்லா செழிப்பையும் உங்கள் அப்பா நான் ரெட்டதனையால் உங்கள் வாழ்வில் நீங்கள் திரும்பப் பெறுவதற்கு நான் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கப் போகிறேன். நான் என் கையை நீட்டிவிட்டேன். இனி என் பிள்ளைகள் உங்கள் அப்பா கையை பிடித்து நடந்து செல்லுங்கள். நான் உங்களுக்கு முன்னால் போய் கோணலானவைகளை செம்மையா ஆக்குவேன். நான் உங்களுக்கு பலனாயிருப்பேன். நான் என் பிள்ளைகள் மேல் வாஞ்சையாயிருப்பேன். நான் உங்கள் மேல் இறங்குவேன். உங்கள் வாழ்வில் எத்தனை குழப்பங்கள் போராட்டங்கள் நடந்திருந்தாலும், நீங்கள் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நடந்து கொண்டு இருந்தாலும், இருளின் பள்ளத்தாக்கில் நடந்து கொண்டு இருந்தாலும், இந்த யுத்தமெல்லாம் உங்கள் அப்பாவால் தான் முடிவுக்கு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் என் பிள்ளைகளுக்கு வேண்டாம். அதி விரைவில் உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டப்படும். நிச்சயமாக உங்கள் யுத்தம் போர் உங்களுக்கு விரோதமாக நடக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நாள் முடிவுக்கு வரும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். எத்தனையோ பாடுகளிலும் உபத்திரங்களிலும் இருக்கிற பிள்ளைகளை பார்த்து நான் சொல்லுகிறேன். ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், என் ஜனத்தை ஆற்றுங்கள், தேற்றுங்கள், அவர்கள் ஆறுதல் அற்றவர்களாயிருக்கிறார்கள். எருசலேமுடன் பட்சமாய் பேசி அவர்கள் போர் முடிந்தது, அக்கிரமம் நிவர்த்தி ஆயிற்று. என் அன்பு பிள்ளைகளே, அதி சீக்கிரம் தீர்ந்துவிடும் இந்த லேசான உபத்திரவம். நிச்சயம் நீங்கள் நம்ப வேண்டும். அப்படியாய் நடக்கும். இதுதான் என்னுடைய கட்டளை. நான் என் பிள்ளைகள் வாழ்வில் செய்ய போகும் ஆசீர்வாதம், என் பிள்ளைகள் வாழ்வில் வரும் உபத்திரவமும் நித்திய மகிமை யாவற்றையும் கொண்டு வரும். என் பிள்ளைகள் வாழ்வில் பாடுகள், சிக்கல், சிரமம், துயர், பிரச்சனைகள் எல்லாம் ரெட்ட தனையாய் வர வேண்டும் அப்பா என்று சொல்லுகிறீர்களா? இரட்டை தனையான பிரச்சனைகளை உங்கள் அப்பா நான் இரட்டை தனையான ஆசீர்வாதமாய் நான் மாற்றித் தருவேன். நான் என் பிள்ளைகளை மீட்டெடுப்பதற்காகத்தான் இவ்வுலகிற்கு வந்தேன். இழந்த எல்லாவற்றையும் நான் திருப்பித் தருவேன். என் பிள்ளைகள் படிப்பில், தொழிலில், வேலையில் எவற்றையெல்லாம் இழந்தீர்களோ உங்களுக்கு நான் இரட்டை தனையான ஆசீர்வாதத்தை திருப்பித் தருவேன். என் பிள்ளைகள் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் பல நன்மைகளை பெற்று வாழ்ந்து சிறப்பாக இருப்பீர்கள். மாற்றமே இல்லை. உங்கள் அப்பாவுக்கு உங்கள் வாழ்வில் அற்புதம் நடத்த ஒரு நொடி பொழுதுதான் ஆகும். இதை என் பிள்ளைகள் நம்பிக்கையோடு பின்பற்ற வேண்டும்.
அருமையான பிள்ளைகளே, இவையெல்லாம் என் பிள்ளைகள் வாழ்வில் நடக்க வேண்டும் என்றால் என் பிள்ளைகள் எனக்கான ஆயத்தம் செய்ய வேண்டும். எனக்கான வழியை என் பிள்ளைகள் சீர்படுத்துங்கள். அவாந்தர வெளியில் என் பாதைகளை செம்மைப்படுத்துங்கள். என் பிள்ளைகள் எந்த சிரமத்தில் இருந்தாலும் என் பக்கமாய் திரும்புங்கள். நான் என் பிள்ளைகள் பட்சமாய் வருவதற்காக நீங்கள் உங்கள் வழியை ஆயத்தப்படுத்துங்கள், செம்மைப்படுத்துங்கள். என் வார்த்தைகளின்படி நீங்கள் என் பக்கமாய் திரும்பும்போது நான் உங்கள் பக்கமாய் திரும்பி உங்களுக்கு பதில் தருவேன். என் அன்பு பிள்ளைகளே, தாவீது சொன்னது போல் நான் என் அப்பாவுக்காக காத்திருந்தது போல் நீங்களும் காத்திருங்கள். தாவீது சொல்லுகிறான். தாவீது எத்தனையோ விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் என் சமூகத்தில் காத்திருந்து ஆசீர்வாதத்தை பெற்றானோ, அதே போல் என் பிள்ளைகளும் இருக்க வேண்டும். தாவீது பட்சமாய் நான் சாய்ந்து தாவீதுக்கு குரல் கொடுத்தது போல் என் பிள்ளைகள் சத்தத்திற்கும் நான் செவிமடுப்பேன். அப்படியானால் எந்தெந்த காரியங்களில் உங்கள் அப்பாவோடு உங்கள் உறவு வலுப்பட போகிறதோ அந்த வழியை ஆயத்தப்படுத்துங்கள். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உங்கள் அப்பா பக்கமாய் சாய்ந்து நான் கொடுக்கும் இரட்டிப்பு ஆசீர்வாதத்தை பெற்று என் பிள்ளைகள் சிறந்திருக்க வேண்டும். பிசாசுக்கு எதிர்த்து நின்றால் அவன் உங்களை விட்டு ஓடிப்போவான். மகிமையான ஒளியை பார்த்து வேத வசனங்களை தியானித்து என் பிள்ளைகளிடம் என்னிடம் வர அந்த கார வல்லமை இருள் முறியடிக்கப்படும். உங்கள் வாழ்வை விட்டு அகன்று போகும். நீங்கள் உங்கள் அப்பா பக்கமாய் சாயும் போது சத்துரு அவன் சாகசம் பலிக்கவில்லை என்று ஓடுவான். வெளிச்சத்தை நோக்கி, அந்த உன்னதமான ஒளியை நோக்கி என் பிள்ளைகள் வரும்போது அந்த பள்ளங்கள் எல்லாம் மேடுகளாக உயர்த்தப்பட்டு மலை போன்ற பிரச்சனைகள் குன்றுகள் எல்லாம் தகர்க்கப்பட்டு சத்துரு சங்கரிக்கப்படுவான். அப்போது என் வழிகளை எல்லாம் வெளியரங்கமாகும். மாம்சமான யாவரும் அவற்றை அநேகமாய் காண்பார்கள். நீங்கள் கடன் கஷ்டம் என்னை சூழ்ந்து கொண்டது என கவலைப்படாதீர்கள். உங்கள் வாழ்வில் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை உங்கள் அப்பா நான் உங்களுக்கு தருவேன். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நடக்கப் போகும் சந்தோஷமான காரியங்களை நினைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். விரைவாய் வருகிறது. உங்கள் தேசத்தில் இரட்டிப்பான மகிமை அடைவீர்கள். நிச்சயம் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். யாக்கோபு வாழ்வில் அவன் இழந்த அத்தனையையும் இரத்தத்தனையாய் நான் ஆசீர்வாதத்தை தருவேன். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் வாழ்விலே எதையெல்லாம் இழந்தீர்களோ, எங்கெல்லாம் அவமானப்பட்டு வெட்கப்பட்டு தலை குனிந்து கூனி குறுகி நின்றீர்களோ, கடனிலும் கஷ்டத்திலும் விழுந்து கிடந்தீர்களோ, அங்கு இருந்து என் பிள்ளைகளை எழுப்பி அவர்களுக்கு இரட்டிப்பின் ஆசீர்வாதத்தை நான் என் பிள்ளைகளுக்கு தருவேன். அவற்றை இன்றே தருவேன். நான் வாயில் சொன்னதை நிறைவேற்றி தருவேன். என் பிள்ளைகள் அரணுக்கு திரும்புவார்கள். என் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாய் வாழ்வீர்கள். நீங்கள் வாயினால் கேட்கும் வார்த்தைகளை நான் என் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி தருவேன். ஆச்சரியமும் அதிசயமா நான் என் பிள்ளைகள் வாழ்வில் இருக்கும் தடைகளை, சிறையிருப்பை மாற்றி நான் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன். நீங்களே நம்பிக்கையாக இருங்கள். சிறைச்சாலையில் இருந்த போதும் என் பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் அருணுக்கு திரும்புவீர்கள். என் பிள்ளைகள் வாழ்வில் ஒரு மாற்றம் வரும். தோல்வியெல்லாம் என் பிள்ளைகள் வாழ்வில் மாறி என் பிள்ளைகள் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்று மகிழ்ந்து களி கூறுவீர்கள்.
என் அன்பான பிள்ளைகளே, நான் என் பிள்ளைகளுக்காக எல்லா ஆசீர்வாத பலன்களையும் பல மாற்றங்களையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து பல மடங்கு பெருகவே பெருக பண்ணுவேன். எந்த காரியத்திலும் என் பிள்ளைகள் சிறையிருப்புகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறாமல் உங்கள் அப்பா கரம் என் பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்ளும். உங்களுக்கான தூதன் உங்களுக்கு அனுப்பப்பட்டு என் பிள்ளைகள் வாழ்வில் இருக்கும் சிறையிருப்புகள் அத்தனையையும் மாற்றி என் பிள்ளைகளுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை நான் தருவேன். நான் என் பிள்ளைகளுக்காக கொடியேற்றுவேன். நான் என் தூதர்களுக்கு நிச்சயமாய் கட்டளையிடுவேன். அவர்கள் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் கால்களின் மேல் இடராதபடி ஏந்தி கொண்டு போவார்கள். உங்களை தேற்றுபவர்களாக இருப்பார்கள். நான் என் பிள்ளைகளை தேற்றுவேன். அதிகாலை ஜெபம் மூலம் உங்கள் வீட்டிற்கு ஆசீர்வாதத்தை நான் தருவேன். என் பிள்ளைகள் உங்கள் ஜெபத்தோடு உங்கள் அப்பாவுடன் இணைந்து கொள்ளுங்கள். என் பிள்ளைகளுக்கு வரும் உபத்திரவம் பிரச்சனைகளில் இருந்து உங்களுக்கு ஆதரவாக நான் என் பிள்ளைகள் பட்சமாய் சாய்ந்து நான் என் பிள்ளைகளை தேற்றும் தேற்றரவாளனாய் இருப்பேன். என் பிள்ளைகளை உங்கள் அப்பா திக்கற்றவர்களாய் விடுவதில்லை. நான் என் பிள்ளைகள் பட்சமாய் போய் அக்கிரமங்கள் நிவர்த்தியாகும்படி நான் செய்வேன். இனி என் பிள்ளைகள் வாழ்வில் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவேன். நான் என் பிள்ளைகளுக்கு முன் சென்று போராடி காத்து இரட்சிப்பேன். என் பிள்ளைகளுக்கு விடுதலையை நான் என் நாமத்தினால் கொடுப்பேன். என் பிள்ளைகளுக்கு மகிமையான ஆசீர்வாதத்தை கொடுத்து என் பிள்ளைகள் மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். பாடுகள் மத்தியிலே நித்திய மகிழ்ச்சி உண்டாயிருக்கும்படி செய்வேன். யோசேப்பு எல்லா உபத்திரவங்கள் பிரச்சனைகளுக்கு மத்தியில் ராஜ மேன்மையை பெற்றுக்கொண்டான். அதே போல நான் என் பிள்ளைகளுக்கு ஒரு ராஜ மேன்மையை கொடுப்பேன். எல்லா சூழ்நிலையிலும் என் உறவுகள் என்னை கைவிட்டு விட்ட நிலையில் என் தேவன் எனக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவார் என்று என் பிள்ளைகள் நம்ப வேண்டும். சிறையிருப்புகளில் என் பிள்ளைகளை நான் அரணுக்கு திரும்பும் வரும்படி செய்வேன். என் பிள்ளைகள் எல்லா நலன்களும் எல்லா ஆசீர்வாதத்தையும் எல்லா கொடைகளையும் பெற்று சுகமாய் வாழ்ந்து சிறந்து இருக்கும்படி நான் செய்வேன்.